கிறிஸ்தவ வாழ்க்கை எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? மன்னிப்பில் இருந்து ஆரம்பிக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மன்னிப்பிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. பாவ மன்னிப்பு. அந்த பாவ மன்னிப்பை போதிக்காத, மையப்படுத்தாத எந்த போதனையும் கிறிஸ்தவ போதனை அல்ல. இன்றைக்கு பாவ மன்னிப்பு என்கிற அந்த போதனை புளித்து போன ஒன்றாய் போய்விட்டது. பாவ மன்னிப்பு பாவத்திலிருந்து விடுதலை. இது படிப்படியாக தேவன் எனக்கு தரக்கூடிய ஒரு ஆசீர்வாதம். சோ பாவ மன்னிப்பு எதற்காக? நாம் நினைக்கலாம், நாம் பாவம் செய்தவர்கள், ஆகவே பாவ மன்னிப்பு. நிறைய இஸ்லாமியர்கள் அடிக்கடி கேட்பதுண்டு, ஆண்டவர் அப்படியே பாவத்தை மன்னிக்க மாட்டாரா? அவர் தன்னுடைய குமாரன் இந்த உலகத்துக்கு அனுப்பி அவரை சிலுவையில் அடிச்சு அவரை கொலை செய்து உங்களுடைய பாவத்தை எல்லாம் அவர் மீது சுமத்தி அப்படித்தான் மன்னிக்க வேண்டும் என்பது தலையை சுத்தி காலை சுத்தி தொடர மாதிரி இருக்கே. இதற்கு பல பதில்களை நம்ம பலமுறை சொல்லி இருந்தாலும் கூட, கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய ஆரம்பமே தேவன் முதன் முதலாக மனிதனை படைத்த போது மன்னிப்பு என்கிற ஒன்றுக்கு அவசியம் இல்லாமல் இருந்தது. மன்னிப்பு என்பது அவசியம் இல்லை. மன்னிப்பு அவருடைய மனசுல இல்லை. மனிதனுக்கும் நீ என்னிடத்துல மன்னிப்பு கேட்கணும் ஒண்ணுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒன்றை அவர் என்ன செய்யல, உருவாக்கவில்லை. உயிர்த்தெழுதல் என்கிற வார்த்தையும் இல்லை. ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம்தான் இருந்தது, சாவு என்கிற வார்த்தை. ஆனால் சாவு இல்லை. முதன் முதலாக மனிதனை படைத்த போது உயிர்த்தெழுதல் தேவையில்லை, பாவ மன்னிப்பு ஒன்று கிடையாது, சாவும் இல்லை. ஆனால் முதன் முதலாக சாவு என்கிற வார்த்தையை நாம் எச்சரிப்பின் வார்த்தையாய் பார்க்கிறோம். மிக நேர்த்தியாய் தேவன் மனிதனை படைத்து இந்த பூமியை நிரப்பி இந்த பூமி முழுவதும் தன்னை போல சுபாவம் உடைய மனிதர்களால் நிரப்பப்பட வேண்டும் என்பதை தேவன் சித்தமாய் வைத்திருந்தார். We are all the representative of God. நாம தேவனுடைய பிரதிநிதிகளாய் இருக்கிறோம், கிறிஸ்துவுக்கு பிரதிநிதிகளாக இருக்கிறோம். நாம ஒவ்வொரு செயலும் செய்யும் பொழுது நாம யாரை பிரதிபலிக்கிறோம்? கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறோம். இந்த பூமி தேவனை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது அல்லவா? ஹவு? தேவ சுபாவம் உள்ள ஒரு உயிரினத்தை இந்த பூமியிலே தேவன் வைத்திருக்கிறார். தேவ சுபாவம் உள்ள ஒரு உயிரினத்தை வச்சுட்டாரு. அந்த தேவ சுபாவம் உள்ள உயிரினம் தேவனை என்ன செய்கிறது? வெளிப்படுத்துகிறது. வேற எந்த அடிப்படையிலும் இந்த பூமி தேவனை அறிகிற அறிவினால் நிரப்பப்படாது. நீங்களும் நானும் தான் தேவனை அறிகிற அறிவை இந்த பூமிக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? கொடுக்க வேண்டி இருக்கிறது. That's a will of God. மற்றபடி இந்த பூமி படைக்கப்பட்டதின் அடிப்படையில தேவனை வெளிப்படுத்துகிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய அனந்த ஞானம் வெளிப்படுகிறது, அந்த வல்லமை வெளிப்படுகிறது. ஆனால் தேவன் உருவாக்கின அந்த நோக்கம் சிதைந்து போனது. மனிதன் தேவனை விசுவாசிக்கவில்லை. மனிதன் தேவனை விட்டு சோடை போனான், விழுந்து போனான். பாவத்தின் கொடூரம் எப்படிப்பட்டது என்பதை காண்பிக்கவே தேவன் அடுத்தடுத்து மனிதர்களுடைய கரத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்திருந்தார். பாவத்தின் கொடூரம் எந்த அளவுக்கு அப்படிங்கிறத காண்பிக்க. பாவத்தின் கொடூரம் முதலில் ஒரு மனிதனை பலி வாங்கியது. பாவத்தின் கொடூரம் அடுத்து ஒட்டுமொத்த உலகமும் பாவம் செய்து போனது. அடுத்து பாவத்தின் கொடூரத்தினாலே உலகமே அழிக்கப்பட்டு போனது. எதற்காக இதெல்லாம் சொல்லிட்டு வர்றேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நீங்க அந்த அடிப்படையை நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக சொல்லிட்டு வர்றேன். தேவன் நினைச்சிருந்தா ஃபர்ஸ்ட் ஆதாமை உருவாக்கி அந்த ஆதாமுக்குள்ளாக ஜனங்கள் பாவம் செய்த உடனே அந்த ஆதாமை எல்லாம் கொன்னுட்டு புதுசா ஒரு மனிதனை உருவாக்கி என்ன பண்ணிருக்க முடியும்? அப்படி ஒரு சந்ததியை உருவாக்கி இருக்கலாம். ஒருவேளை அந்த மனிதனும் பாவம் செய்தால் திரும்ப அவனை கொன்னுட்டு இன்னொரு ஒரு மனிதனை உருவாக்கி திரும்ப ஒரு மனிதன் அவனும் பாவம் செய்கிறான். இல்ல பிரதர், அவர் பாவம் செய்ய விடாம வச்சிருந்தா, பாவம் செய்ய விடாம அப்படி வச்சிருக்கிறதற்கு பெயர் சுதந்திரம் அல்ல. உண்மைதானே? அங்க சுதந்திரம் இல்லைன்னு அர்த்தம். சுதந்திரவாளியாக தேவன் ஒருவரை வைக்கிறார்னா அவனால் நன்மை செய்யவும் முடியணும், பாவம் செய்யவும் முடியணும். அங்குதான் சுதந்திரம் இருக்கிறது. அப்ப எத்தனை முறை மனிதனை புதுசு புதுசா படைச்சு வச்சாலும் அவன் திரும்ப திரும்ப என்ன பண்ணிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு? பாவம். அப்ப எல்லாத்தையும் கொன்னுகிட்டே போக வேண்டியதானா? அப்ப தேவன் என்ன செய்கிறார்? பாவம் செய்து விட்டாலும் அதிலிருந்தே சரியான ஒன்றை உருவாக்க விரும்புகிறார். அப்ப ஆதாமை கொல்ல முடியும், கொன்னுட்டு புதுசா ஒரு சந்ததியை உருவாக்க முடியும். ஆனா அவர் அப்படி செய்யவில்லை. ஆனால் நமக்கு அப்படி செய்ய முடியும் என்பதை அவர் எனக்கு காமிச்சார். எப்படி தெரியுங்களா? இந்த ஆதாமுடைய சந்ததிக்குள்ள பாத்தீங்கன்னா ஆண்டவர் மனசுல பேசிட்டே வர்றாரு, இது தப்பு, இது தப்பு. ஏன்னா அவங்களுக்கு வேதத்தெல்லாம் எழுதி கொடுக்கல. ஆதாமுக்கு வேதம் இருந்ததா? இல்ல. ஆபிரகாமுக்கு வேதம் இருந்ததா? இல்ல. நோவாவுக்கு வேதம் கொடுத்திருந்தாரா? இல்ல. அப்புறம் எப்படி அவங்க செய்ததெல்லாம் தப்புன்னு சொல்லி அவங்க கிட்ட போய் பேசிட்டு இருந்தாரு? நம்மளுடைய மனதிற்குள்ளாக ஒரு சாட்சியை பிரமாணமாய் வைத்து விட்டார். நீங்க தவறு செய்கிறவர்கள் என்பதை சுட்டி காண்பிக்கிறதற்கு அதுவே போதுமானதா இருக்கிறது. வேற யாரும் வந்து ஒரு புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு பாருப்பா நீ பாவி, ஏன் பாவி, இந்த மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் அப்படி போட்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நமக்குள் இருக்கிற மனசாட்சி என்னை பாவி என்று எளிதாக சுட்டி காண்பிக்கக்கூடியதா இருக்கிறது. நான் தேவனை விட்டு தூரம் போய்க் கொண்டிருக்கிறேன் என்பதை அது என்ன செய்கிறது? சுட்டி காண்பிக்கிறது. ஜனங்கள் எல்லாரும் பாவம் செய்து வீழ்ந்து போனார்கள். தேவன் பார்க்கிறார், ஒரே ஒரு மனிதனிடத்திலே மாத்திரம் நன்மை காணப்படுகிறது. அந்த மனிதன் யார்? நோவா. இப்ப என்ன பண்றாரு தேவன் அப்படின்னா ஒட்டுமொத்த உலகத்தையும் அழிக்கிறார். நோவா என்கிற ஒரு புதிய மனிதனுக்குள்ளாக மீண்டும் ஒரு பெரிய ஜாதியை கட்டமைக்கிறார். இப்ப நமக்கு ஒரு கேள்வி எழும்புகிறது, அந்த எல்லா பேருமே தப்பு பண்ணா திரும்ப தேவன் என்ன பண்ணுவார்?
அதே மாதிரி அதுல யாராவது ஒரு ஆள் நல்ல ஆளா இருக்கானா அப்படின்னு பார்த்து தேர்ந்தெடுத்துட்டு மீதி எல்லாரையும் அழித்து போடுவாரா அப்படின்னு கேட்டா அழித்து போட்டிருக்க முடியும். ஆனா அவரே என்ன சொன்னாருன்னா, இந்த டைம் நான் அப்படி செய்யல, ஆனா அதுக்கு பதில ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்க போகிறேன், ஆபிரகாம். நான் நினைச்சிருந்தா ஆபிரகாமை தவிர எல்லாரும் என்ன செய்திருக்க முடியும்? அழித்திருக்க முடியும். ஆனா நான் அழிக்கல, அப்படியே அவங்களை விட்டுறேன். நோவா காலத்துல அப்படி விடல, எல்லாரும் என்ன செய்து விட்டார்? அழித்து விட்டார். ஆனா இப்ப எல்லாரையும் அழிக்கல, அவங்க அப்படியே தப்பு பண்ணிட்டு இருக்கட்டும். ஆபிரகாமை தேவன் தேர்ந்தெடுக்கிறார். ஆபிரகாம் மூலமா தன் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறார். உன் சந்ததியிலே ஒருவரை நான் பிறக்கச் செய்வேன், அவர் உங்களுடைய பாவங்களை சுமந்து கொள்ளுவார், நீங்க அதை விசுவாசித்தால் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. என்றைக்கு முதன் முதலாக மனிதன் விசுவாசியாமல் தேவனை விட்டு விட்டானோ, இப்ப விசுவாசத்தினாலே தேவனை வந்தடையும்படிக்கு ஒரு அருமையான வாய்ப்பை வைத்திருக்கிறார்.